அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
PMK செயற்குழு கூட்டத்தில் கூட்டணி ஆட்சி குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருப்பது கவனம் பெற்றுள்ளது. திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடந்தது. அதில் மொத்தம் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் பாமகவினர் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் கூட்டாக பங்கு பெற்று மக்கள் பணி செய்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை கொடுக்கும் நல்ல கூட்டணியை அமைக்க வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சில நாட்களுக்கு முன்னர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டியளித்தார். கூட்டணி ஆட்சி குறித்த கேள்விக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் பாஜகவும் அங்கம் வகிக்கும் என்று கூறியிருந்தார். அவர் மட்டுமல்லாது என்டிஏவில் அங்கம் வகிக்கும் கட்சிகளும் சென்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக போன்ற கட்சிகளும் கூட்டணி ஆட்சிக்கு வரவேற்பு அளித்துள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி என்றாலே அது கூட்டணி ஆட்சிதான் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியிருந்தார். கூட்டணி ஆட்சி என்பதில் எந்த தவறும் இல்லை, அனைத்து கட்சிகளும் அதையே விரும்புகின்றன என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பேசியிருந்தார். கூட்டணி ஆட்சி என்று வந்தால் அதை வரவேற்போம், அதிகாரம் ஒரே மையத்தில் இருக்காமல் பகிர்ந்து மக்களுக்கு நல்லது நடக்க கூட்டணி ஆட்சியே சிறந்தது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியிருந்தார். இவர்களுக்கு எல்லாம் முன்னதாக யாரோ ஒருவர் அமைக்கும் ஆட்சிக்கு ஏன் உழைக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு என்றால் மட்டுமே கூட்டணிக்கு வருவோம் என்று புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசுவாமி பகிரங்கமாக அறிவித்தார். இந்நிலையில் பாமகவும் கூட்டணி ஆட்சி என்ற நிலைப்பாட்டை எடுத்திருப்பது கவனம் பெற்றுள்ளது.